என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டாட்டத்துல நம்ம தமிழ்நாடு அரசோட பங்கு வந்து வேற லெவல்ல இருக்க போது, மாசா இருக்க போது, இன்னும் வைபா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வைப்ல வந்து எத்தனை சவரன் நகைக்கடன் எந்தெந்த வங்கிக்கு அப்படின்னு புட்டு வச்சிடுறேன். அந்த வீடியோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, என்னையா வைப்பு, என்ன புதுசா நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னாக்கா, நம்ம சொன்னதை செஞ்சோமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல களை கட்டுன அந்த நகைக்கடன் திருவிழா, பயிர்க்கடன் திருவிழா, சுய உதவி குழு கடன் திருவிழா எல்லாத்துக்கும் தள்ளுபடி செய்யறதுக்கான முழு ஒத்துழைப்பையும் கொடுத்தது ட்விட்டர் சேனல். அதே அடிப்படையில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுல மூணு சவரன்ல இருந்து அஞ்சு சவரன் வரைக்கும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதிய செய்தி நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த வங்கிகளுக்கு எல்லாம் தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட இந்த அடிப்படையில வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா, பொதுத்துறை வங்கிகள் ஒரு சில வங்கிகளுக்கு கொடுக்கலாம். குறிப்பாக வந்து இப்ப இந்தியன் பேங்க்ல இருக்கக்கூடிய Pandian bank, Indian Overseas bank, ஆஹ் Allahabad கிளை, இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும், மத்திய கூட்டுறவு வங்கிகளா இருக்கட்டும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளா இருக்கட்டும், இந்த வங்கிகளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை கொடுத்து அந்த வங்கி மூலமா மக்களுக்கு நிறைய பலன்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணிருக்கிட்டு இருக்காங்க. சோ இது வந்து விரிவுபடுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பும் வரும். ஏன்னா பேங்க் ஆஃப் பரோடாவா இருக்கட்டும், கனரா பேங்கா இருக்கட்டும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கா இருக்கட்டும், அதர்ஸ் வங்கி, பொதுத்துறை வங்கிகள் அனைத்துக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. பயிர்க்கடனை வந்து நிறைய கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பயிர்க்கடன் எவ்வளவுக்கு எவ்வளவு இப்ப கொடுக்கணுமோ விண்ணப்பிச்ச மூணு நாளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து அக்ரி பண்ணி அவங்க அக்கௌண்ட்ல பணத்தை வரவு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது கூட்டுறவு வங்கிகளுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில நகைக்கடன் வைக்கிறவங்க வந்து ஆஹ் எந்த மாசத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வச்சிருந்தவங்களுக்கும் கிடைக்கும், இனிமே வைக்க போறவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏற்கனவே வச்சவங்களுக்கு வந்து இப்ப ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனாக்கா ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே ரினியூவல் பச்சு பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மூணு சவரன் நகைக்கடன் பிரகாசமா இருக்கு. ஏற்கனவே அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போ வந்து மூணு சவரன் வந்து கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் இதை குறைக்கவும் செய்யலாம், கூட்டவும் செய்யலாம். சார் குறைச்சிங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு பவுனுக்குலாம் போய் என்ன சார் கொடுக்க முடியும்? ஆனா மூணு பவுனுக்கு அபவ், மூணு பவுனுக்கு மேல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு, வங்கி அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு, இன்னும் சொல்ல போனாங்க ஏழை விவசாயிகளுக்கு, ஏழை குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தள்ளுபடி கிடைக்கும். சில பேர் நிறைய பேர் கேட்கறாங்க, குடும்ப தலைவிக்கான அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, அதுக்காக தள்ளுபடி கிடைக்காம போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. சோ அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தள்ளு அதுங்கிறது வேற, அதாவது மகளிர் உரிமை தொகைங்கிறது வேற, பென்ஷன் வர்றது வேற, இன்னும் சொல்ல போனா விதவைகள் நிவாரணம் வருது, ஆண் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு நிவாரணம் வருது, அனாதைகளை கைவிடப்பட்டவங்களுக்கு பணம் வருது. ஸோ எதுவா இருந்தாலும் சரி, நகைக்கடன்கிறது வேற. நகைக்கடன்கிறது வந்து பொதுவா வந்து வைக்கிறவங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் எலெக்ஷன் வரும்போது தள்ளுபடி கொடுக்குறாங்க. மற்ற கடன்ல மற்ற அரசாங்கத்தோட விதிமுறை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிது. விதவை பணமா இருக்கட்டும், ஆஹ் அனாதை பணமா இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், எல்லாமே மாசம் மாசமா கிடைச்சிட்டு இருக்கிறனால இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாச அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணு சவர நகைக்கு மிக பிரகாசமா இருக்குது. மூணு பவுனுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது புதிய செய்திகள் வந்ததுனாக்கா நான் உங்களுக்கு அடிக்கடி தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். இதன் அடிப்படையில வந்து இந்த வைப்பு செய்தியை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதிய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில இது வந்து தேர்தல் அறிவிப்புல தேர்தல் அறிக்கையில வெளியிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். இது வந்து நம்ம ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறோம், கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு மத்தியில பொதுத்துறை வங்கிகளுக்கும் இந்த கடனை தள்ளுபடி பண்ணி, ஏன்னா மத்திய கூட்டுறவு வங்கி கூட்டுறவு வங்கிகள்ல நகை வச்சதை விட பொதுத்துறை வங்கிகள்ல தான் நிறைய மக்கள் வந்து நகை கடன் வச்சிருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் கோரிக்கை வைக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசு இந்த வீடியோ மூலமா நான் கோரிக்கை வைக்கிறேன். அன்புக்குரிய நண்பர்களை, உங்க அன்போட உங்க சப்போர்ட்டோட இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இந்த கோரிக்கை வச்சிருக்கேன். அது கனிவோடு பரிசீலனை பண்ணி அடுத்த வீடியோல ஏதாவது நமக்கு தெரியப்படுத்தினாங்கன்னா அடுத்த மாசத்துல தெரியப்படுத்தலாம். இல்ல வந்து தேர்தல் அறிக்கையில எப்படி எல்லாம் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம் ட்ரெண்டிங், அப்போ தெரியப்படுத்தினாலும் உங்களுக்கு நான் உடனுக்குடன் தெரிவிக்கிறேன். தேர்தல் அறிவிக்கை அவங்க தெரியப்படுத்துறதுக்கு முன்னாடி ஏதாவது செய்தி எங்களுக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா உங்களுக்கு நான் சுட சுட நான் போட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களா பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.